வணக்கம். உங்கள்கிட்ட சிங்கப்பூர் வரதை பற்றி சொல்லியிருந்தேன். இப்போ டேட்ஸ் ஃபைனலைஸ் ஆகிடுச்சு. 25ஆம் தேதி ஆகஸ்ட் அன்னைக்கு வரேன். அது ஒரு ஞாயிற்றுக்கிழமை. நான் எங்கே வரேன், எப்போ என்னை சந்திக்கணும்னு கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் இமெயில் ஐடிலேயும் எங்கள் டீமை கனெக்ட் பண்ணிங்கன்னா அவங்க உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. சிங்கப்பூரில் ஆகஸ்ட் 25ஆம் தேதி டெஃபினட்டாக சந்திப்போம். நன்றி, வணக்கம். வணக்கம், good morning, happy morning, wonderful morning. நம்ம ஊரில் ஒரு சின்ன பழக்கம் உண்டு. நம்மளுக்கு வந்து எல்லாமே நல்லா போயிட்டுருக்குன்னு வச்சுக்கோங்க, வாழ்க்கை கெத்தாக போயிட்டுருக்குன்னு வைங்க, நம்ம அதை அப்படியே விட்டுருவோம். அதுக்கு மேலே வாழ்க்கையை கம்ப்ளேசன்ட் ஆகிடுவோம். கம்ப்ளேசன்ட்னா என்னை அடிக்கிறதுக்கு யாருடா அப்படின்னு இருப்போம். ஆனால் வாழ்க்கை எப்போதுமே அப்படி போகாது. எது கீழே இருக்கோ அது மேலே போகும், எது மேலே இருக்கோ அது கீழே வரும். இதுதான் வாழ்க்கை. அதனால் வாழ்க்கையில் நீங்கள் முதல்ல எல்லாம் கரெக்டாக போயிருக்கு, எனக்கு ஒன்றுமே ஆகாது அப்படின்னு நினைக்காதீங்க. வாழ்க்கை எப்போ சரியாக போகும்னு தெரியாது. எல்லாம் கரெக்டாக இருக்கிறத ஒரு வாழைப்பழ தோலில் காலை வச்சு அப்படியே சறுக்கி கீழே விழ முடியும். வாழ்க்கைங்கிறது நேற்று ஒருத்தர் என்கிட்ட சொன்னார், பரமபதம் ஆட்டம் மாதிரி ஏணியும் இருக்கும் பாம்பும் இருக்கும். அதனால் ஏணியில் ஏறுவோம், பாம்புல கீழே இறங்குவோம். அதனால 100 வந்தால் ஜெயம், 98ல் பாம்பு திரும்பி 3க்கோ 4க்கோ கொண்டு வந்து இறக்கிடும். வாழ்க்கைங்கிறது பரமபதம் மாதிரி, எப்போ எங்கே வழுக்கும் தெரியாது. இது இன்னைக்கு மட்டும் பார்க்கக்கூடாது, இது தலைமுறை தலைமுறையாக பார்த்துருக்கிறேன். உங்களுக்கு அம்பானியும் விஜய் மல்லையா கதையும் கேட்டு காது பிடித்து போயிருக்கும். மேல் ஜோஸ்கியும் உங்களுக்கு தெரிஞ்ச கதை. இது மாதிரி எப்போ என்ன நடக்கும்னு தெரியாது, எப்போ வழுக்கும் தெரியாது. அதனால எப்போதும் கம்ப்ளசண்ட்டாக இருக்கக்கூடாது. எப்போதும் கீழே விழுந்துருவோமோ அப்படிங்கிற பயத்தில் இருக்கணும். அதனால நம்ம வாழ்க்கையில் நம்ம இருக்கிற நல்ல நேரத்தில் நம்ம நல்லா இருக்கோம்னா அதுக்கு நன்றி சொல்லணும். அப்பா நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லணும். அதே மாதிரி நம்மகிட்ட என்ன இருக்கோ அதுக்கு அப்ரிஷியேட் பண்ணணும். இது என்கிட்ட இருக்குது, இதுக்கு வந்து கடவுள் வரம் கொடுத்துருக்கிறான், எல்லாம் அந்த இறைவன் எனக்கு கொடுத்துருக்கிறான், நான் என்ஜாய் பண்ணிட்டு இருக்கிறேன், அதுக்கு நன்றியோடு இருக்கணும். ஆல்வேஸு எல்லாம் போயிடும் அப்படிங்கிற நினைப்பில் இருக்கணும். எல்லாமே போயிடுங்கிற நினைப்பு இருந்தால் தான் உங்களுக்கு போகாது. இது தலைமுறை தலைமையாக போய் பார்த்துருக்குறேன். எல்லாம் வச்சுருப்பாங்க, சடனாக ஒரேடியாக எல்லாம் போயிடும். இது ஏன் போயிடும்னா, ஒன்று வந்து அவங்களால் தடுக்க முடியாத காரணத்தினால போயிடலாம். சிலது நான் அவங்களே இனிமே என்னை வேண்டாம் அடிக்கிறது, நான் தாண்டா ராசா அப்படின்னு இருப்பான். அந்த சமயத்தில் வழுக்கிடும். அதனால் எப்போதுமே நம்ம அலர்ட்டாக இருக்கணும், நம்மளை நம்மளே மதிக்கணும். அண்ட் எப்போதும் அடுத்த ஸ்டெப்பை எப்படி வைக்கணும், இன்னும் வாழ்க்கையில் முன்னேறுறது எப்படிங்கிறத பார்த்துட்டே இருக்கணும். இதுக்கு இன்னைக்கு பல கதை சொல்லலாம்னு நினச்சேன். முதல் கதை கண்ட்ரோலில் இல்லாமல் நடக்கிறது. இந்த கதை யூதவர்கள் மேலே நாசிகள் தாக்குதல் செய்கிறாங்க. நிறைய பேர் மாட்டி போய் கேம்பில் போய் செத்துடுறாங்க. சில யூதவர்களுக்கு இது ஒரு பெரிய ப்ராப்ளமாகும், நம்ம மாட்டிப்போம் அப்படிங்கிறது நல்லா தெரியும். அது மாதிரி ஒருத்தன் தெரிஞ்சவன் தான் ராபர்ட் மெய்யருங்கிறவன். அவன் என்ன ஆகுது, ஃப்ரான்ஸில் யூதவராக இருப்பார். அவர் என்ன பண்ணுறாரு, ஃப்ரான்ஸில் இருக்கிற எல்லா பணத்தையும் தங்கமாக மாற்றி தங்கத்தை உருக்கி இந்த நாசி சோல்ஜரில் கண்ணில் படாமல் தங்கமாக டூத் பேஸ்டில் பதுக்கி கொண்டு வராரு அமெரிக்காவுக்கு. அந்த காலத்து அமெரிக்காவில் இந்த மாதிரி நீங்கள் அகுதியாக வந்தால் நியூயார்க்கில் எல்லிஸ் ஐலண்டு பக்கத்தில் எங்கேயாவது உட்காத்தி வச்சுருவாங்க. நம்மள்கிட்ட தங்கம் இருக்கிறதுனால நேராக உள்ளே வந்துட்டார். முன்னாடியே நியூயார்க்கில் ஒரு ஆஃபீஸ் போட்டிருந்தார். வடால் அஸ்டோரியா அப்படின்னு ஒரு 5 ஸ்டார் ஹோட்டலில் ரூம் போட்டார். அங்கேயே அப்படியே படுத்தார். ஒன்றுமே ஆகாத மாதிரி வேலையை ஆரம்பித்தார். கடைசி நாள் வரைக்கும் வடால் அஸ்டோரியாலேயே இருந்தார். ஒரு பேக்கை ரெடியாக பேக் பண்ணி வச்சிருப்பார். ஒரு வாட்டி பிரான்ஸ்லேருந்து ஓடி வந்த பயம், பாடத்தை கற்றுக்கிட்டாரு. அதனால அங்கேருந்து தப்பி ஓடுறதுக்கு எப்போதும் காசு வச்சிருப்பார், ரெடியாக இருப்பார். எந்த ஊர்லேருந்து ஓடி வந்தாரோ அதே ஊருக்கு திரும்பி இதாக போய் சேர்ந்துட்டார், அம்பாசடராக போய் சேர்ந்தார். இது வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமான கதை. ஏன்னா எப்படியும் கவுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு தெரிஞ்சவர் உஷாரான பார்ட்டி, கவுந்துட்டா திரும்பி எழுந்துக்க முடியாதுன்னு தெரியும். கரெக்டாக டேஞ்சரை சென்ஸ் பண்ணுறாரு. டேஞ்சரை சென்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஓடி போயிடுறாரு. எனக்கு ஒருத்தரை தெரியும். அவர் எப்படின்னா இன்றைக்கும் மெட்ராஸில் தான் இருக்கிறாரு. ஒரு சமயத்தில் அவர்கிட்ட 3000 இன்ஃபோசிஸ் share இருக்குது. அன்றைக்கே 3000 பிபிஎல் ஷேரும் இருக்குது. அன்றைக்கி இன்ஃபோசிஸ் share 10 ரூபா விலை. 30,000 ரூபாய்க்கு இன்ஃபோசிஸ் இருக்குது, 30,000 ரூபாய்க்கு பிபிஎல் இருக்குது. ஏதாவது ஒன்று தான் வச்சுக்க முடியும்னு நினைக்கிறாரு. அவர் பிபிஎல்லை வச்சுக்கிறாரு, இன்ஃபோசிஸை வித்துடுறாரு. இன்றைக்கி கட்டத்தில் இருக்கிறாரு. கடைசியில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அந்த 3000 இன்ஃபோசிஸை வச்சுருந்தாருன்னா 20 கோடிக்கு மேலே அவர்கிட்ட சொத்து இருந்திருக்கும். ஆனால் இன்னைக்கு ஒன்றும் இல்லாமல் கட்டப்பட்டுட்டு இருக்கிறார். இதில் என்ன தெரியணும், மங்காத்தா ஆடக்கூடாது. இந்த மங்காத்தா ஆடுறதுனால தான் என்ன ஆகிடுதுன்னா, வெய்ராஜா வெய்ராஜா வெய்ங்கிறான். நீங்கள் உங்கள் பணத்தை வச்சு வாங்கியிருந்தீங்கன்னா 2 ஷேரும் உங்கள்கிட்ட இருக்கும். நம்மளால் சொல்ல முடியாது பிபிஎல் ஏறுமா இன்ஃபோசிஸ் ஏறுமான்னு. ரெண்டும் நம்ம வச்சுருந்தோன்னா பிபிஎல் குப்பையாக இருக்கும், தூக்கி குப்பை தொட்டியில் போட்டிருப்போம். இன்ஃபோசிஸ் எங்கேயோ 20 கோடிக்கு போயிருக்கும், நம்ம சந்தோஷமாக இருந்திருக்கோம்.
நான் சொல்ல வர்றது என்னென்னா, நீங்கள் எதை வாங்கணுங்கிறத எதை விற்கணுங்கிறத டிசிஷன் தப்புன்னு சொல்லலை. கையில் இல்லாமல் லிவரேஜ் பண்ணி மாட்டிக்கிறீங்க பாருங்கள், அங்கே தான் தப்பு. நீங்கள் ப்ரிப்பேர்டாக இருந்தீங்கன்னா, கம்ஃபர்டபுளாக இருந்தீங்கன்னா, எனக்கு எல்லாம் தெரியும்னு இல்லாமல் இருந்தீங்கன்னா, பாதி இன்ஃபோசிஸ் பாதி பிபிஎல் விற்றுருந்தா கூட 1500 1500 இருந்திருக்கும். இன்றைக்கி அது இப்போ 20 இல்லாமல் 10,000 10 கோடியாக இருந்திருக்கிறோம். பல போனஸ்ஸு, பல ஸ்பிளிட்டு, பல வருஷ டிவிடெண்ட்டு எல்லாத்தையும் ரீஇன்வெஸ்ட் பண்ணியிருக்கலாம். அதனால் ரைட்டு தப்புன்னு கிடையாது. ஃபஸ்ட்டு அது மாதிரி பொசிஷனில் மாட்டியிருக்க வேண்டாம். ரெண்டாவது, மாட்டின்ற போது ஒன்று வேண்டாம் ஒன்று வேணும்னு எடுத்துருக்க வேண்டாம், ரெண்டுத்தையும் இருக்கலாம். அதனால தான் சொல்கிறேன், லைஃப்பில் நம்மளுக்கு எல்லாம் தெரியும், நம்ம கம்ப்ளசண்ட்டாக இருப்போம் அப்படின்னு நினைக்க வேணாம். சரி, இது ரெண்டு பேர் இண்டிவிஜுவல் கதையை சொல்லிட்டேன். இன்னொரு பெரிய கதையை சொல்கிறேன் உங்களுக்கு. 3 கம்பெனி கதை. இந்தியாவில் 90s பெரிய லெவலில் ஃபார்மாவில் இருந்திருந்தாலோ இல்லாட்டா ஐடியில் இருந்திருந்தாலோ ஓஹோன்னு பெரிய ஆளாக இருக்கலாம். ஆனால் ஃபோக்கஸுங்கிறது வேணும். நம்ம ஊரில் பென்டஃபோர்னு ஒரு கம்பெனி இருந்தது. பென்டஃபோருங்கிறது நம்மளவா ஆரம்பித்த கம்பெனி, மயிலாப்பூர் நங்கநல்லூரில் இருக்கிறவங்க ஆரம்பித்த கம்பெனி, வெஸ்ட் மாம்பலத்தில் இருக்கிறவங்க ஆரம்பித்த கம்பெனி. நம்மளுக்கே எல்லாம் தெரியும்னு வித்வத்தில் அவங்களுக்கே எல்லாம் தெரிஞ்ச மாதிரி நடந்துப்பாங்க. ஒழுங்காக சாஃப்ட்வேர்லேயே இல்லாமல் சினிமா எடுக்கிறேன், காருக்கு கார்பரேட்டர் பண்ணுறேன்னு வேண்டாத வேலையெல்லாம் பண்ணாங்க. சினிமா தியேட்டர்லாம் கட்டினாங்க, சினிமாவெல்லாம் ஃபைனான்ஸ் பண்ணாங்க. சரி, பென்டா கிராஃபிக்ஸ் பண்ணுறேன், கிராஃபிக்ஸ் படம் எடுக்கிறேன் அப்படின்னாங்க. கடைசியில் என்னாச்சு, சாஃப்ட்வேர் கம்பெனியும் கவுந்தது, சினிமாவும் நாமத்தை சாத்திச்சு, எல்லா கம்பெனியும் ஆள் எங்கே போனாங்கன்னே தெரில. அதே மாதிரி ஒழுங்காக இன்ஃபோசிஸோ இல்லை ஹெச்சிஎல் மாதிரியோ ஒழுங்காக நம்ம தெரிஞ்சதை பண்ணியிருந்தோம்னா, எனக்கே எல்லாம் தெரியும், நான் ராஜா, நான் என்ன வேணால் பண்ணுவேன்னு பண்ணாமல் இருந்திருந்தான்னா ஒழுங்காக கம்பெனி இருந்திருக்கும். பெரிய இன்ஃபோசிஸ் மாதிரி இல்லாட்டாலும் கொஞ்சமாவது கையில் காசு பணம் இருந்திருக்கும். இப்படி இருந்தது கையை விட்டு இப்படி போய் நடுத்தருக்கு வந்துருச்சு. இது ஒன்று. ரெண்டாவது, நம்ம ஊரில் ரெட்டி ஆரம்பித்தும் போது ஆர்கிட் கெமிக்கல்னு ஒரு கம்பெனி ஆரம்பித்தாங்க. அதுவும் ஓஹோ ஓஹோன்னு போயிடுச்சு. ரெட்டிக்கு ஈக்குவலாக இருக்கும்னு ஒரு நாளைக்கு பேசினாங்க. அந்த கம்பெனி ஓனருக்கு கொஞ்சம் தீர்த்தம் சாப்பிட்றது பிடிக்கும். தீர்த்தத்தை சாப்பிடுவார். கடன் வாங்கினார், ரொம்ப கடன் வாங்கினார். கடைசியில் இன்றைக்கி கம்பெனியே வேறு யாருக்கோ போய் ஒரு இன்ஜெக்ஷன் ரெண்டு அமெரிக்கன் கம்பெனியாகவும் மீதி இருக்கிறது தனுகா அப்படிங்கிற லெபரட்டரி கம்பெனிக்கும் போயிடுச்சு. உன் கம்பெனி இருக்குது, ஓனர் இல்லை. இது ஒரு பெரிய ப்ராப்ளம். இது ரெண்டாவது. இது மாதிரி பல கேஸ் என்னால் சொல்லிக்கிட்டே இருக்க முடியும். நான் முதல் கதையில் சொன்ன மாதிரி தங்கத்தெடுத்து ஓடி போய் அமெரிக்காவில் கம்பேக் பண்ண மாதிரி பல கதைகள் இருக்குது. ஒரு தொழிலில் எல்லாமே போனாலும் அடுத்த தொழிலில் ஏறி எடுத்து ஜெயிச்சிருவார். நம்ம பிரேம்ஜி அன்சாரே எடுத்துக்கோங்க. அவங்க அப்பா சின்ன வயசில் இறந்துட்டார் ஹார்ட் அட்டாக்ல. அமெரிக்காலேருந்து பாதி படிப்பில் வந்து கம்பெனியை எடுத்து நடத்துகிறாரு. அப்பா கொடுத்தது வனஸ்பதி கம்பெனி. வனஸ்பதிங்கிறது சாப்பாட்டுக்கு போடுற கம்பெனி. எல்லாரும் நினைப்பீங்க எஃப்எம்சிஜிக்கு தான் போகணுன்னு. அவர் பல வியாபாரம் ட்ரை பண்ணார். ஃபைனான்ஸ் கம்பெனி வச்சார், லெதர் கம்பெனி வச்சார், அதுக்கப்புறம் கம்ப்யூட்டரும் அசம்பிள் பண்ணார், பிரிண்டரும் அசம்பிள் பண்ணி விற்றார். விப்ரோ எப்சன் ஒரு கம்பெனி இருந்தது. இதெல்லாம் இருந்தாலும் கொஞ்சம் சாஃப்ட்வேரையும் சைடில் ஆரம்பித்தார். கடைசியில் அந்த வனஸ்பதியெல்லாம் விட்டுட்டு கம்பெனி பெரிய சோப்பு கம்பெனியாக மாறிடுச்சு. ஒன்று இன்னொன்று யார்ட்லி, அந்த கம்பெனிலாம் சக்ஸஸ்ஃபுல்லாக இன்னும் ஓடிட்டுருக்கு. பல கம்பெனி அவருக்கு இருக்கிறதே மக்களுக்கு தெரியாது. ஆனால் இந்த சாஃப்ட்வேர் கம்பெனி விஸ்வரூபம் எடுத்து உலகத்திலே பெரிய பணக்காரரில் ஒரு பணக்காரர் ஆக்கிடுச்சு. வனஸ்பதி நடத்துறதுக்கு வேலையை விட்டு வந்தவர் அந்த வனஸ்பதியை விட்டு எங்கெல்லாமோ போய் பெரிய சாஃப்ட்வேர் ஆகிட்டார். அது ஏன்னா அவர் ரெடியாக இருந்தார், கம்ப்ளேசண்ட்டாக இல்லை. எப்படி வனஸ்பதி நம்மளை வழுக்கிடும்னு தெரியும், எதில் போட்டால் தப்பிக்கும்னு பார்த்து கரெக்டான இடத்துல இதில் போட்டு தப்பிச்சிட்டாரு. அதனால கீழே விழுந்தால் திரும்பி எழுந்துக்க முடியாதுன்னு சொல்லலை. ஆனால் நான் தான் எல்லாம் நீங்கள் நினச்சி வழுக்கினீங்கன்னா கையை காலும் உடஞ்சிரும் தான் இந்த தாத்பரியம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.